அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவுமே அபூர்வ சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் ஸ்லோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Adhitya Hruthayam. இப்போது இந்த ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா எப்படி இந்த ஸ்லோகம் உருவான கதை, அப்புறம் இந்த ஸ்லோகம் சொன்னால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு கொஞ்சம் பெரிதாக இருக்கலாம், கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. ஏன்னா இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு ஸ்லோகம். ஆதித்ய ஹிருதயம்ங்கிறது வந்துட்டு சூரியனுக்குரிய ஸ்லோகம். இப்போது சூரிய பகவானை தான் நம்ம நவகிரகங்களின் தலைவன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உலகமே இயங்குவதற்கு முக்கிய ஆதாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூரியன். நவகிரகங்கள்லேயே சூரிய பகவானை தான் ராஜகிரகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே மாதிரி சூரிய வழிபாடு பார்த்திங்கன்னா பண்டைய காலத்திலருந்தே தொடர்ந்து வழக்கத்தில் இருக்குது. இந்து சமயங்களில் பார்த்திங்கன்னா ஆதிசங்கரால் முறைப்படுத்தப்பட்ட 6 சமயங்களில் சூரியனை முழு முதற் கடவுளாக வழிபாடு செய்கிறவங்களை வந்து சௌர சமயம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறோம். இப்போது சூரியனை சிவனோடு ஒப்பிட்டு சிவசூரியன் அப்படின்னும் அழைக்கிறோம். அதே மாதிரி விஷ்ணுவோட ஒப்பிட்டு சூரிய நாராயணன் அப்படின்னு சொல்லி சூரியனை அழைக்கிறோம். இந்த மாதிரி புராண கதைகளில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சூரியனே அனைத்திற்கும் ஆதாரமாக விளங்கும் பரம்பொருள் என்று குறிப்பிடப்பட்டு பாடப்பட்டதே இந்த ஆதித்ய ஹிருதயமாகும். இப்போது இந்த ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் எப்படி உருவாச்சு அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்த ரிஷிகளில் ஒருவரான அகத்திய முனிவர் கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த அகத்திய முனிவர் வந்து உலக அமைதிக்காகவும் நன்மைக்காகவும் அன்னை பராசக்தியை நோக்கி கடும் தவம் இருந்தாராமா. அப்போது அன்னை பராசக்தி அகத்தியருக்கு நேரில் காட்சி கொடுத்து உபதேசித்ததே இந்த ஆதித்ய ஹிருதயம் என புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. நல்ல உள்ளம், மனதைரியம், உள்ளார்ந்த ஆற்றல், சக்தி ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய சக்தி ஆதித்ய ஹிருதயத்திற்கு உண்டு. அன்னை பராசக்தியிடம் இந்த மகா மந்திரத்தை பெற்ற அகத்தியர் தகுதியான ஒருவருக்கு இந்த மந்திரத்தை உபதேசித்தால் மட்டுமே இந்த உலகம் வந்து நலம் பெறும் என நினைத்து மகாவிஷ்ணுவோட அவதாரமாகிய ஸ்ரீ ராமபிரானை தேர்வு செய்து இந்த மந்திரத்தை உபதேசம் செய்தார். அதாவது ராமனுக்கு அகத்தியர் வந்து இந்த மந்திரத்தை வந்து உபதேசம் செஞ்சிருக்காரு. ராவணனுடனான போரில் ராமர் வந்து வெற்றி பெற செய்தது இந்த ஆதித்ய ஹிருதயம்தான் என ராமாயணம் சொல்லப்படுகிறது. அதாவது ராவணனையே கடுமையான எதிரி தான் ராவணன். அவ்வளவு சக்தி வாய்ந்த ராவண எதிரியவே நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கும் நிறையா வேணும், சக்தி வேணும். அப்போ இந்த ஆதித்ய ஹிருதயம் தினமும் படிக்கும்போது அந்த சக்தி கண்டிப்பாக எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் அவங்கள வெல்லக்கூடிய சக்தி கிடைக்கும். அப்படித்தான் ராமனுக்கும் சக்தி கிடைத்தது அப்படி சொல்லி ராமாயணத்திலேயே குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போது இந்த ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் சொல்கிறதுனால என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோய்கள், மனச்சோர்வு, உடல் ஆரோக்கியம் பெறுவதற்கு, கஷ்டங்கள் தீருவதற்கும், மனபயம் எதுவாக இருந்தாலும் சரியாவதற்கும், ஆயுள் அதிகரிக்க, எந்த நெருக்கடி காலத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு யுக்தி கண்டிப்பாக கிடைக்கும். அனைத்து நலன்களையுமே வழங்கக்கூடிய அபூர்வ ஸ்லோகம் தான் இந்த ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம். இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்லோகம் எப்போ சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமுமே சொல்லலாம். தினமுமே சூரிய உதயத்தப்ப ஸ்நானம் செய்து இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கலாம். இந்த மந்திரம் கொஞ்சம் ரொம்பவுமே பெரிய மந்திரம் தான். கண்டிப்பாக சொல்கிறதற்கும் கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த ஸ்லோகம் எழுதி வச்சுட்டு படிக்க தொடங்குங்க. கண்டிப்பாக கொஞ்சம் படிக்க படிக்க உங்களுக்கு கண்டிப்பாக படிக்க வந்துடும். உங்களால் தினமுமே இந்த ஸ்லோகம் பாராயணம் செய்ய முடியல அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வாரத்திற்கு ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் செய்யலாம். அதிகாலையில் எழுந்து சுத்தமாக நீராடி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். சூரியனுக்கு மகத்தான மந்திரமான ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்யும்போது வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இன்னும் சூரியனுக்கு உகந்த மந்திரங்களான காயத்ரி மந்திரம், அனுமன் சாலிசா போன்ற மந்திரங்களையும் கண்டிப்பாக சொல்லலாம். சூரியனை வழிபாடு செய்வது ரொம்பவுமே மிகவுமே வாழ்க்கைக்கு சிறந்தது. எல்லா தோஷத்தையும் போக்குவது கண்டிப்பாக. உங்களுக்கு ஆதித்ய ஹிருதயம் பாடல் வேணும் அப்படின்னா யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஆதித்ய ஹிருதயம் பாடல்கள் கண்டிப்பாக இருக்குது. அதை நீங்கள் உங்களுக்கு இப்போ படிக்க முடியல, பாட முடியல, தெரியல அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாடலை டவுன்லோட் செஞ்சு நீங்கள் உங்கள் பூஜை அறையில் பாட செய்யலாம். இந்த பதிவு, இந்த அபூர்வ மந்திரம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவுமே மகிழ்ச்சி. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாராவது கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மந்திரத்தை நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நன்மை அடையட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.